தன்னானே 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 தன்னானே. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி சேர்த்து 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 செஞ்ச இந்த பொம்மை, இது பொம்மை, இது உண்மை. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து செஞ்ச பொம்மை, இது உண்மை. உண்மையிலே இன்றைக்கு நான் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து வந்தாலும் இன்றைக்கு என்னுடைய சொந்த கிராமத்திற்கு போன உணர்வோடு இந்த பட்டுக்கோட்டை கிராமத்தில் நான் வந்திருப்பது, உண்மைகளெல்லாம் பார்த்திருப்பது எனக்கு ஒரு மட்டில்லாத மகிழ்ச்சி. குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த பகுதி, செழிப்பான இந்த பகுதி, காவிரி தாய் அருள்பாலிக்கின்ற இந்த பகுதி குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்திருக்கின்ற காரணத்தினால் தன்சை என்பது தஞ்சையாக மாறியிருப்பது வரலாறு. இந்த வரலாறு எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் கூட அப்பர் பெருமானாலும் திருமங்கை ஆழ்வாராலும் பாடல் பெற்ற இடம்தான் இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம். பட்டுக்கோட்டை என்பது நாடியம்மன் அருள்பாலிக்கின்ற இந்த இடம். நாடியம்மன் அருள்பாலிக்கின்ற இடம். இங்கேதான் நாடியமும் இருக்கிறது என்பதை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன்.